ஹாய் வியூவர்ஸ், அடுத்து நம்ம திருவனந்தபுரத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா பழவங்காடி கணேஷ் டெம்பிள் தான். அதாவது விநாயகருக்கு வந்து விநாயகர் சன்னதி கோயில் தான் இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மனும் வந்து இருந்தாங்க, ஐயப்பன் சுவாமி இருந்தாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பழவங்காடி கணபதி டெம்பிள்னு போட்டாவே வருது. ஒரு கிலோமீட்டர் இருக்கும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. பஸ் ஸ்டாண்ட் நியர்பையாக இருந்துச்சு. இங்கே வந்து ஸ்கல்ப்சர்ஸாக சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கோசம் சுற்றி ஒரு வியூ எடுத்திருக்கேன் பாருங்கள். கேரளாவில் எல்லா கோயிலும் அவங்க பாணியில் தான் கட்டுறாங்க. அதே மாதிரி அந்த ஓடு ஓடாக வந்து இருக்கிற மாதிரி தான் வந்து எல்லா டெம்பிளும் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மெயின் கணபதி காமிச்சிருக்காங்க. எங்கே பார்த்தாலும் பெரிய பெரிய குத்து விளக்குங்க. நீங்களும் திருவனந்தபுரம் வந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.